வணக்கம் மக்களே. ரீசெண்ட் டைமில் Kingdom அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. விஜய் தேவரகொண்டா நடித்த படம். இந்த படத்தோட இஷ்யூ எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த படத்தோட கதைக்களத்தை சொல்கிறேன். இஷ்யூ தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து இலங்கைக்கு வேலைக்கு சென்ற தமிழர்கள் அங்கே இருக்கும் ஈழத்தமிழர்களை அடிமைப்படுத்தியது போலவும், அது மட்டும் இல்லாத அங்கே இருக்க களப்போராளிகள், ஈழப் போராளிகள் வந்து காசு வாங்கிட்டு அங்கே இருக்கும் பெரும் முதலாளிகிட்ட காசு வாங்கிட்டு ஈழத்தமிழர்களை கொடுமைப்படுத்தியது போலவும், சிங்கள மக்களை கொடுமைப்படுத்தியது போலவும், அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுத்து போலவும் கதைகள் அமைச்சிருக்காங்க. ஏற்கனவே தமிழ் தேசியவாதிகளும் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே தமிழ் தேசியவாதிகளும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் இந்த படம் ரிலீஸ் ஆகக்கூடாது, ஈழத்தமிழரை கொச்சைப்படுத்தும் விதமாக இருக்கின்றது, அப்படி ரிலீஸ் ஆனிச்சுன்னா திரையரங்குகள் முற்றுகையிடப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். மீறி ரிலீஸ் பண்ணாங்க. எல்லா இடத்துலையும் முற்றுகை இது நடந்துச்சு, காட்சிகள் ரத்து செய்யப்படுது. ராமநாதபுரத்துலாம் ஒரு படி மேலே போய் அந்த விளம்பர பதாகை வைத்திருந்த அந்த கட் அவுட் அதெல்லாம் கிழிச்சு பண்ணாங்க. விட்டுருந்தா தேட்டரே ஒடிச்சிருப்பாங்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒரு பண்புகள் இருக்குது, அதை விட்டுட்டாங்க. எனக்கு ஒன்று மட்டும் புரியல. ரீசெண்ட் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய வெப் சீரிஸு, ஷார்ட் ஃபிலிம்ஸ்னு வந்துக்கிட்டே இருக்குது ஈழத்தமிழரை கொச்சைப்படுத்தும் விதமாக. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஜாட்டுன்னு ஒரு படம், நாமளே அந்த வீடியோ பற்றி அந்த படத்தை பற்றி பேசியிருப்போம் நம்ம சேனலில். அப்புறம் இப்போ ஒரு படம் Kingdom, ஏற்கனவே ஃபேமிலி மேன் ஒரு வெப் சீரிஸ் பார்த்துருக்கேன். இப்படி வந்துக்கிட்டே இருக்குது. கொச்சைப்படுத்தும் விதமாக வந்தால் சென்சார்லாம் எதுவும் பண்ணுறதில்ல, அப்படியே விட்டுறது. டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படம் பார்த்துருப்பீங்க. அந்த டீசரில் பார்த்தீங்கன்னா புலி பொம்மை மாரி ஒரு இதை காட்டியிருப்பாங்க. வேறு எதுவும் இல்லை, புலி பொம்மை மாரி ஒரு சிம்பிள் ஒன்று காட்டியிருப்பாங்க. அது வந்து சென்சார் பண்ணி, அது வந்து படத்தில் இருக்காது அந்த காட்சி, சென்சார் பண்ணி தூக்கிட்டானுங்க. நம்மளுடைய வழியே இல்லை, சும்மா ஒரு ஏதோ ஒரு இதுக்காக ஒரு காட்சிப்படுத்தினா கூட சென்சார் பண்ணி தூக்கிடுவானுங்க. ஆனால் தேசிய தலைவர்களை, கஷ்டப்பட்ட மக்களை இழிவுபடுத்தி எந்த படத்தை எடுத்தாலும் ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. எந்த சென்சாருமே கிடையாது, அப்படியே ரிலீஸ் பண்ணி விட்ருவானுங்க. இந்தமாரி படம் எடுக்கிறவன், இதுக்கு இந்தமாரி படத்துக்கு காசு போடுறவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதனோட வேர் பிடிச்சி போய் பார்த்தா எல்லாம் தெலுங்கு பேசும் தெலுங்கு சார்ந்த டைரக்டரும் தெலுங்கு சேர்ந்த தயாரிப்பாளருமா தான் இருக்கான். நாம் ஒரு வலியும் வேதனையும் கடத்தி இப்படி ஒரு இனம் அழிந்தது, 2009 இப்படி ஒரு இனம் அழிந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டு வரோம். இவனுங்க இதெல்லாம் இது பண்ணாத இப்படி படம் எடுக்கிறானுங்க, அதை ரிலீஸ் பண்ணுறோம் வைக்கிறானுங்க அங்கே இருக்க ஆட்சியாளர்களும். இதுதான் அந்த படத்தோட கதைக்களம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதுமாரி படம் நிறையா வருது. இந்தமாரி படம் இதுக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரில. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே.